Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஈவினிங் டிஃபன் தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது டக்குன்னு விருந்தாளிங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா என்ன செய்யணும், வெளியில் கடையில் போய் வாங்குறதுக்கு இல்லாமல், அதாவது உளுந்த வடை வந்து வந்துட்டாங்கனாலே வடை செய்கிறது ரொம்பவே நம்ம ஊரில் ஃபேமஸ். இன்றைக்கி நம்ம அந்த உளுந்தெல்லாம் ஊற வைக்காமல் நம்ம வீட்டில் டக்குன்னு இருக்கிறத வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? எவ்வளோ ஈஸியாக நான் செய்கிறேன்னு பாருங்களேன். ஆக்சுவலாக நான் இதுக்கு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அவல். இதில் வந்து கெட்டி அவல், ஃப்ளாட்டாக ஒரு அவல் இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து நான் வந்து தட்டு அவல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்காது, ஈஸியாக உங்களுக்கு வந்து இது அதை நம்ம ஊற வைக்கும் போது ஊறிடும். இதை வந்து நான் கரெக்டாக ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்து இதில் வந்து கொஞ்சம் அழுக்கு வரும், அதனால் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் ஊற வச்சுட்டேன். அப்போ நமக்கு வந்து வடை செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம செய்கிறதுக்கு முன்னால் நம்ம எப்பவுமே செய்கிற மாதிரி நம்ம கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வடை செய்ய போகிறோம். ஈஸியாக நம்ம செஞ்சிடணும். உளுந்த வடையை விட இது சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப டைம் எடுத்து உளுந்தெல்லாம் ஊற வச்சு அது மாதிரி செய்யாமல் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். முதல்ல எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் சூடாகும் போது நம்ம அதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஓவராக தண்ணி இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா நல்லா வந்து அதை புழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ நான் கரெக்டாக போட்டிருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே இல்லை பாருங்க. நான் வந்து கரெக்டாக 1/4 டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருந்தேன். அந்த தண்ணி அளவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது கூட வந்து நான் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவை முதல்ல அது கூட போட்டுக்கோங்க. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அதே மாதிரி அரிசி மாவு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பாருங்க ஆனியன் ஒரு பல்லாரியை கட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்க, 1/4 கப்பு மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் தயிர் அதையும் அது கூட ஊற்றிக்கோங்க. கூடவே நமக்கு வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் நீங்கள் சேர்த்துட்டு, நீங்கள் கோஸ் வந்து என்கிட்ட கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதனால கொஞ்சமாக கோஸ் கேபேஜ் அதையும் நான் போட்டுக்கிறேன். இன்னும் உப்பு போடணும், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் காயப்போ ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தயிர் ஊற்றிருக்கிறதுனால தண்ணி எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. கை வச்சு நல்லா வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து வடைக்கு எப்படி அரைக்க போகிறோம் மாவு வரும், அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சு நான் ஒரு பிட்டு கூட நான் தண்ணி சேர்க்கல. நீங்கள் தண்ணி வந்து சேர்க்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயோ தண்ணியோ சேர்த்துட்டு வடைக்கு மாவு நீங்கள் எப்படி எடுப்பீங்க அதே மாதிரி நம்ம மாவு எடுத்து ஓட்டை போட்டு வடை செய்ய வேண்டியது, அவ்வளோதான்.
ஒரு ஓட்டையை போடுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, உள்ளே போட்டுருங்க. உங்கள் எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுங்க. நான் இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கிறேன். ஓகே, 3 வடை போட்டிருக்கோம். உடனே வந்து நீங்கள் எடுத்துட வேண்டாம். அதே மாதிரி ஹைலையும் வைக்க வேண்டாம். நல்லா வந்து மீடியம்லேருந்து சிம்மில் மாற்றி விட்டுக்கோங்க போதும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் உள்ளே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் மாற்றி விடுங்க. என்ன உடனே நீங்கள் போட்டோன்னே இது பண்ணாங்க. சூப்பர் வாசனையில் இருக்குது. இது கொஞ்சம் வேகட்டும், நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் வரட்டும். அதுக்கு முன்னால் நான் இன்றைக்கி கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்துருக்கு. ரொம்பவே அதாவது ப்ரீமியம் குவாலிட்டி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூப்பரான சாரீ. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க், அதாவது சில்வர் ஜரியில தான் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். இதான் உங்களுக்கு சாரியோட முந்தி, அது டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்திருக்கும். சாரியோட டிசைனுமே ரொம்பவே அட்டாசமாக இருக்கும். வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். மொத்தம் 4 கலர்ஸில் வந்திருக்கு. யார் யாருக்கு வேணுமோ வேணுங்கிறவங்க நிறைய பேர் இந்த ஃபோட்டோவையே அப்படியே எடுத்து கேட்குறீங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதாவது இதையும் பார்க்குறீங்க, கிளாட் ஃபேஷனையும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். இந்த சாரீ இப்படி நான் எடுக்கிறது, வடை எடுக்கிறது அப்படி அப்படி வருது. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கே பரவாயில்ல, இங்கேயும் பார்த்துட்டு அதுலேயே நம்ம கேட்காங்கன்னு சொல்லிட்டு இந்த சாரியில் 4 கலர்ஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாதவங்க வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க. ஸோ வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுத்துக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். சாரியோட ரேட்டு ஒன்லி 520 ருபீஸ் தான். வெப்சைட்டில் போனீங்கன்னா எக்கச்சக்கமான சாரி இருக்குது. கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. வேணுங்கிறவங்க எது வேணுமோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வெறும் 520 ரூபா தான். 2 சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட்டு. அதுக்குள்ளே கொஞ்சம் பக்கத்துலேயே நின்றுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் மட்டும் விட்டுறாதீங்க. வடை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து உளுந்த வடை செய்யணுங்கிற ஆசையே வராது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த வடை உங்களுக்கு. பாருங்களேன், ஒரு பிட்டு கூட உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிறிஸ்பியாகவும் இருக்கும். உங்களுக்கு அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு இதை கொஞ்சம் ஆறட்டும், நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட் கொடுக்கும்போது என்ன கொடுக்கீங்கன்னா, நீங்களே டேஸ்ட் பார்க்காம உங்கள் பசங்க கிட்ட கொடுத்து டேஸ்ட் பாருங்க நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கும் ஆசை தான் பசங்க, ஆனால் எனக்கு முன்னால் சாப்பிட்டு அவங்க டேஸ்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. பட் யாருமே இன்னும் வந்து வீடியோக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க பசங்க 2 பேருமே. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கேன். சீக்கிரமாக நம்ம வீட்டில் வந்து வேறு யாரையாவது வந்து டேஸ்ட் பண்ண சொல்லி நம்ம பண்ணிடலாம். ஓகேங்களா? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், நம்ம அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைங்களை ட்ரைனிங் கொடுத்துடலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து. என்னடா எப்படி பண்ணணும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அவல் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் உள்ளது, உங்களுக்கு பாடிக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சும்மா கடையில் கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகேங்களா? இதை நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். இருக்கு செம சூடாக இருக்குது. ஒரு வடையை நம்ம வந்து பிச்சு டேஸ்ட் பார்த்துடலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு தெரியுதா? கிறிஸ்பினஸ்ஸு நல்லா அரிசி மாவு போட்டுக்கிறதுனால இல்லை மொறு மொறுன்னு இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே உளுந்த வடையை கட்டணும் ஃபர்ஸ்ட்ல தான் சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. என் பையனுக்கு கொடுக்க, அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். தம்பி சாப்பிடுமா, எப்படி கிறிஸ்பியாக இருக்கான்னு பார்த்து சொல்லு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்க சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனுக்கும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.